அனைவருக்கும் வணக்கம். கொடி வகையை சார்ந்த thoothuvalai கபத்தை போக்கும் முக்கிய மூலிகையாகும். தூதுவளையை சமைத்து சாப்பிட கபத்தால் உண்டாகும் காது மந்தம், காசம், நமைச்சல், அக்னிமாந்தம், தேக உட்குத்தல், விந்து நட்டம் ஆகியவை நீங்கும். ஆஸ்துமா நோய் என்பது மெல்ல கொல்லும் நோய் என்று கூட சொல்லலாம். இந்நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் thoothuvalai சாறு மூன்று ஸ்பூன் அளவு எடுத்து குடித்து வந்தாலே போதும். இது ஆஸ்துமாவை மட்டுமல்ல, அந்த ஆஸ்துமாவினால் ஏற்படும் சளி, இருமல், கபத்தை போக்கி உடலுக்கு ஆரோக்கியத்தை மீட்டுக் கொடுக்கும் என்கிறது சித்த மற்றும் iyarkai maruthuvam. thoothuvalai இலையை பறித்து நன்கு சுத்தம் செய்து அதனுடன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நன்றாக வதக்கி துவையல் செய்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் இருமல், இரைப்பு, சளி முதலியவை நீங்கும். thoothuvalai இலையை குடிநீர் செய்து அருந்தி வந்தால் இருமல், இரைப்பு நோய் அணுகாது. thoothuvalai காயை சமைத்தோ அல்லது வற்றல் ஊறுகாய் செய்து ஒரு மண்டலம் கர்ப்ப முறைப்படி உண்டு வந்தால் கண்ணில் உண்டான பித்த நீர் அதிகரிப்பு, கண் நோய்கள் நீங்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.